Hi hello welcome to Sri Universe channel. இன்றைக்கி நம்ம சேனலில் சப்பாத்தி, பரோட்டா, அப்புறம் தோசை, இட்லி கூட சாப்பிட சூப்பரான உருளைக்கிழங்கு குருமா எப்படி செய்யறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி அதில் வானலை வச்சுக்கலாம். அதில் ரெண்டரை டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெயை ஊற்றி அது கூடவே பட்டை, லவங்கம், ஏலக்காய், கிராம்பு, சோம்பு, கடல் பாசி, ஒரு சின்ன பீஸ் ஸ்டார் முக்கு சேர்த்துக்கலாம். கடல் பாசி கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க, அதுதான் குருமாக்கு நல்ல டேஸ்ட் தரும். எல்லாம் நல்லா பொரிஞ்சதும் மூணு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கூடவே மூணு பச்சை மிளகாய் சேர்த்து ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். கூடவே ஒன்றரை டீஸ்பூன் அளவு உப்பு, அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ புதினா கொத்தமல்லி சேர்த்து ரெண்டு நிமிஷத்துக்கு வதக்கிக்கலாம். புதினா கொத்தமல்லி நல்லா சுருண்டு வந்ததும் அதில் ஒரு ஸ்பூன் சில்லி பவுடர், ரெண்டு ஸ்பூன் கொத்தமல்லி தூள், காஷ்மீரி சில்லி பவுடர் ஒரு ஸ்பூன், கரம் மசாலா பவுடர் ஒரு ஸ்பூன், எல்லாத்தையும் ஒரு நிமிஷத்துக்கு எண்ணெயிலே நல்லா வதக்கிக்கலாம். ஸ்பைசஸ்லாம் நல்லா வதங்கியாச்சு. இப்போ உருளைக்கிழங்கு சேர்த்து தேவையான அளவுக்கு தண்ணியை ஊற்றி தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். உருளைக்கிழங்கு வேகிறதுக்குள்ள வாங்க குருமாவுக்கு தேவையான தேங்காவை அரைச்சிக்கலாம். தேங்காய் ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் கசகசா, அரை ஸ்பூன் சோம்பு, ஆறு முந்திரி, ஒரு ஸ்பூன் பொட்டுக்கடலை, கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சிக்கலாம். இப்போ ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் மேலே ஆயிடுச்சு. உருளைக்கிழங்கு நல்லா வெந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் அரைச்சி வச்ச தேங்காவை சேர்த்து தட்டு போட்டு ஸ்லோ ஃப்ளேமில் மூடி வச்சிடலாம்.
டென் மினிட்ஸ் ஆயிடுச்சு. குருமா எப்படி எண்ணெய் திரண்டு நல்லா வந்திருக்குன்னு பாருங்க. இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். கம கமன்ட்டு உருளைக்கிழங்கு குருமா எப்படி ரெடி ஆயிருக்குன்னு பாருங்க. இந்த குருமாவை சப்பாத்தி, இட்லி, தோசை, பரோட்டா, ஒயிட் ரைஸ் கூட கூட சாப்பிட்டா அவ்வளோ சூப்பராக அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நான் இதை சப்பாத்தி கூட வச்சு சாப்பிட போகிறேன். நீங்களும் நான் சொன்ன மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. Thank you for வாட்சிங். மீண்டும் சந்திப்போம்.